பீ ரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நாம இப்போ ரெண்டாவது அந்த மீன்களோட காணொலி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூற மீன் வந்திருக்கு, ஃபுல் மீனாக போட்டிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நெய் மீன் சூறை வந்திருக்கு, அதுவுமே முழு மீனாக போட்டிருக்கோம் அன்னைக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் பொன்னாரம் மொதல் எடுத்துகிட்டு வந்து காலி அடிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா சுமார் பத்து கிலோ சைஸ் பொன்னாரம் எடுத்திருக்கோம். மீனை பாருங்கள் எந்த அளவு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு, அதுவுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தாலும் தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா வெள்ளைச்சூரை எடுத்திருக்கோம். நல்ல ஃப்ரெஷ்ஷான தூண்டில் வெள்ளைச்சூரை தான் எடுத்திருக்கோம். மீனை பாருங்கள் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நெடுவாயில் ஃபுல் மீன் போட்டிருக்கோம். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ சைஸ் மீன் எல்லாமே வந்திருக்கு. மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவரால் வந்திருக்குது, நல்ல ஃப்ரெஷ்ஷான ஃப்ளவரால். கிலோக்கு just thirty five to forty count தான் நிற்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொம்புக்காரல் வந்திருக்கு, நல்ல பெரிய சைஸ் கொம்புக்காரல். பார்த்தாலே தெரியும் எந்த அளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது குழம்புக்கும் சரி பொரிக்கிறதுக்கும் சரி ரொம்ப அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நவரம் எடுத்திருக்கோம். இது சங்கராணின்னு சொல்லுவாங்க. நல்ல ஃப்ரெஷ்ஷான நவரம் வந்திருக்குது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்கிழங்கான் மீன் வந்திருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் தான் எடுத்திருக்கோம். மீனோட ஃப்ரெஷ்னஸை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷஸ் உங்களுக்கும் வேணும்னா நம்ம Bee Rich contact number seven double five eight one zero four one zero four நம்பருக்கு உடனே காலர் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.